Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்க இந்த வீடியோவில் வீட்டுக்குள்ளே ஒரு பாம்பு வந்திருக்கிறத தான் பார்க்குறோம். இதை மெதுவாக வெளியே தள்ளி விட்டுறலாம் அப்படிங்கிறது தான் யோசனையே. ரொம்ப நீளமான பாம்பு தான். ரெண்டு பேர் ரெடியாக இருக்கிறாங்க. ஒருத்தர் ஃபோனில் வீடியோ எடுக்கிறதுல தான் ரொம்ப கவனமாக இருந்தாங்க. சோஃபா கடியில் பதுங்கி இருந்ததை மெதுவாக வெளியே தள்ளி விட்டுறலாம் அப்படின்னு பார்த்தா அது வீட்டுக்கு உள்ளே தான் வந்துட்டு இருக்கு. அந்த டைல்ஸ்ல வலிக்கு வலிக்கு மெதுவாக வரும் அப்படின்னு பார்த்தா எவ்வளோ வேகமாக வருது பாருங்க. வீடியோ எடுத்துட்டு இருந்தவங்க அதை அப்படியே போட்டுட்டு ஒரே ஓட்டமா ஓடியாச்சு. ஆனா இந்த லேடி மட்டும் கொஞ்சம் கூட தளரவே இல்லை. அதே இடத்துல நின்று மெதுவா எப்படியாவது வெளியே தள்ளி விட்டுறணும் அப்படின்னு மும்முரமா இருக்கிறாங்க. ஆனா அது என்னவோ நான் உள்ளதான் வருவேன்னு புகுந்து புகுந்து உள்ளதான் வந்துட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இது வரைக்கும் இந்த இடத்துல நின்று வேலை பார்த்துட்டு இருந்த லேடி திடீர்னு ஃபேன்ல ஏதோ வித்தியாசமா சத்தம் கேட்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே அந்த இடத்த காலி பண்ணி நகர்ந்துட்டாங்க. உஷாரா இருந்தது எவ்வளவு நல்லதா போச்சு பாருங்க. ஃபேன் நினைச்ச மாதிரியே தொப்புன்னு கீழே விழுந்துடுச்சு. இருபத்தி நாலு மணி நேரம் ஓடிட்டு இருக்கிற அந்த ஃபேன் எப்போவாவது கீழே விழுமா அப்படிங்கிற யோசனை பல பேருக்கு உண்டு. ஆனா விழும் அப்படிங்கிறது இதை பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ட்ரெயினில் உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்கிற ஒரு லேடியை தான் பார்க்குறோம். பிளாட்ஃபார்மில் நடந்து போயிட்டு இருந்த ஆள் அப்படியே ஃபோனை பிடுங்கிட்டே போறாரு பாருங்களேன். ஆக மொத்தத்தில் ஜன்னல் பக்கமாக இருந்து ஃபோன் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவுதான் போலயே. ட்ரெயின் கிளம்பியாச்சு, ஓடி போய் பிடிக்கவும் முடியாது. ட்ரெயின் கிளம்புற நேரமாக பார்த்து எப்படியெல்லாம் வேலை பார்க்குறாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் காரில் போயிட்டு இருக்கும்போது நடு ரோட்டில் நின்று வித்தியாசமான காட்டு விலங்கை பார்த்து கொஞ்சம் மிரண்டு தான் போனாங்க. அது வேற யாரும் இல்லை, இந்த புலி தான். அது வரைக்கும் நடு ரோட்டில் நின்னது காரோட சத்தம் வெளிச்சத்தை கேட்டதும் வேகமாக அந்த மதில் மேலே ஏறி இருக்கு. புலியை பார்த்ததுனால காரை நிறுத்தி அதை வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. புலி எப்படி மிரட்டலா பாக்குது பாருங்க. ஆக மொத்தத்துல ராத்திரி நேரத்துல காட்டுல இருந்து வெளியே வந்து ஆள் ஊருக்குள்ளதான் சுத்திட்டு இருக்கிறாரு போல. நல்ல வேளை பைக்ல வராம கார்ல வந்தோமே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். இருட்டுல கண்ணு தெரியாதுன்னு நம்ம நினைப்போம். ஆனா இந்த காட்டு விலங்குகளுக்கு ராத்திரி நேரத்துல தான் நல்ல கண்ணு தெரியுமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஏடிஎம் குள்ள வந்து மல்லு கட்டிட்டு இருக்கிற ஒரு ஆளை தான் பாக்குறோம். என்னென்னவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆனா ஆளோட முகம் அங்க இருக்கிற கேமரால நல்லாவே பதிவாயிடுச்சு. அது என்னவோ ஒண்ணும் இல்லாம காலியா தான் இருந்திருக்கு. இதனாலே கோபப்பட்டு கேமராவை பார்த்து கத்த ஆரம்பிச்சிருக்கிறாரு. பை நிறைய அள்ளிட்டு போலான்னு ஆசையோட வந்து கடைசியில வெறும் கையோட போக போறோம் அப்படின்னு நினைச்சுதான் இவ்வளவு வருத்தம். இந்த கேமரா மட்டும் இல்லைன்னா என்னெல்லாம் பண்ணுவாங்களோ. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல பாக்குறது இது ஒரு ராத்திரி நேரம். ஆனா அந்த இடம் முழுக்க முழுக்க நல்ல வெளிச்சமா தான் இருக்குது. பயங்கர வெளிச்சமா இருக்கிற அந்த இடத்துக்குள்ள திடீர்னு மதிலேட்டி தாவி வந்தது ஒரு சிங்கம். ரோட்ல நிறைய பேர் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. யாருமே இதை எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு நம்ம பக்கத்துலேயே ஒரு சிங்கம் வந்து நின்னா எப்படி இருக்கும் பாருங்க. அப்படித்தான் அங்க இருக்கிற எல்லாரும் வேகமா எங்க ஓடுறதுன்னு தெரியாம ஒரே ஓட்டமா ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சிங்கமும் நாலு பக்கமா ஓடி ஓடி வழியை தான் தேடிட்டு இருக்குது. அது அந்த தெரு வழியா ஓடி போனதுக்கு அப்புறம் எங்க போச்சுன்னு பாக்குறதுக்காக இத்தனை பேர் வராங்க. யாருக்கும் ஏதோ ஆகல. அது வரைக்கும் ரொம்ப நல்ல சிங்கம் தான். இங்க இந்த வீடியோல ரோட்ல ஒரு லேடி நடந்து போயிட்டு இருக்கிறத பாக்குறோம். இப்பதான் ஒருத்தர் உள்ள இருந்து பைக் எடுத்துட்டு வெளியே வந்திருக்கிறாரு. இந்த வீட்டோட அம்சம் அந்த கேட்டு தன்னால திறந்து தன்னால மூடக்கூடியது.
அதனால இவர் பைக் எடுத்துட்டு வெளியே வந்ததும் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்த இந்த லேடியும் சேர்த்து பூட்டி அப்படியே உள்ள கொண்டு வந்திருக்கு. உள்ள வந்து சேர்ந்தாச்சு. இனி என்ன செய்யறதுன்னு தெரியாம அங்க இருக்கிற கேமராவை பார்த்து தகவலை சொல்லி அதுக்கப்புறம் இதை திறந்து வெளியே வந்து சேர்ந்திருக்கிறாங்க. ஆக மொத்தம் ரோட்ல ஆள் நடந்து போகும்போது கவனமா இருக்கணும் போல, இழுத்து உள்ளே கொண்டு போயிரும். அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது கட்டுக்கடங்காத தண்ணியில மாட்டிக்கிட்ட ஒரு சிறுத்தையை தான் பாக்குறோம். இந்த சிறுத்தையை மீட்கிறதுக்கான வேலையில தான் இறங்கி இருக்கிறாங்க. ஒரு போட்ல நெருங்கி பக்கத்துல வந்தாச்சு. சிறுத்தையை போட்ல தூக்கிடலாம் அப்படின்னா அந்த சிறுத்தை மேல வரதுக்கு தயாரா இல்ல. எத்தனையோ தடவை அந்த சிறுத்தை கிட்ட பேசி பேசி புரிய வச்சு அதோட பயத்தெல்லாம் நீக்கி கடைசியில அந்த சீட்டரை உள்ள போட்டிருக்காங்க. ஒரு வழியா சிறுத்தை நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அந்த சீட்டரை அப்படியே பிடிச்சிக்கிட்டு போட்டு கிளம்பவும் இதுவும் கரைக்கு வந்து சேர்ந்தது. சிறுத்தை ரொம்ப பயங்கரமான உருவம் தான், பாக்குறதுக்கே கொஞ்சம் மிரட்டலா தான் இருக்கும். இந்த இடத்துல அதோட அமைதி பாக்குறதுக்கு நம்பவே முடியல தான். எப்படியாவது கரைக்கு வந்து சேர்ந்தா போதும் அப்படின்னு ஒத்துழைப்பு கொடுத்து ஒரு வழியா கரைக்கு வந்து சேர்ந்துடுச்சு. இந்த வீடியோல நம்ம பாக்குறது ஒரு காட்டுப்பன்றியோட பலம் இந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னு இதை பார்க்கும்போது தான் தெரிஞ்சுக்க முடியுது. இந்த கதவை நல்லா பூட்டி இருந்தது தான். ஆனா பூட்டி இருந்த ஒரு கதவை இப்படியெல்லாம் உடைச்சிட்டு உள்ள வர முடியுமா அப்படிங்கிறது பாக்குறதுக்கு நம்பவே முடியல தான். உண்மையாவே காட்டுப்பன்றி சாதாரணமானது இல்ல, ரொம்ப பலமானது தான். அதனால எதிரில் வந்தா கூட கொஞ்சம் ஒதுங்கி தான் போகணும். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஆத்துல குளிச்சிட்டு இருக்கும்போது எதிர்பாராத நேரத்துல ரொம்பவே வெள்ளப்பெருக்கு அதிகமானதுனால எங்கேயும் போக முடியாம நடுவுல இருக்கிற இந்த மண் திட்டு மேல ஏறி நின்று இருக்கிறாங்க. தூக்கிட்டு வர்றதுக்காக யாரும் உள்ள போகவும் முடியாது, அந்த அளவுக்கு கழுத்தளவு தண்ணி. இதனால ட்ரோனை அனுப்பி அது மூலமா எல்லாரையும் மீட்டெடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரா ட்ரோனை பிடிச்சிட்டு அப்படியே கரைக்கு வந்து சேர்ந்துருக்கிறத தான் பாக்குறோம். மழை நேரங்கள்ல வெள்ளம் எங்கிருந்து வரும்னு சொல்லவே முடியாது, திடுதிப்புன்னு அதிகமாயிரும். அடுத்தது இந்த வீடியோல லிஃப்ட்ல நடக்கிற சம்பவத்தை தான் பாக்குறோம். இருக்க பாக்ஸ் எல்லாத்தையும் லிஃப்ட்ல ஏத்தி கொண்டு வந்துட்டாரு. கடைசியில எல்லாத்தையும் இறக்கி வைக்கிற நேரம் இந்த ரோப்பு மட்டும் நடுவுல மாட்டிக்கிச்சு. ரோப்போடு சேர்ந்து லிஃப்ட் போயிட்டு இருக்கு. அது எப்படி இழுக்கலாம் அப்படின்னு சொல்லி வெளியே இருந்து இழுத்துட்டு இருக்கிறத தான் பாக்குறோம். விட்டு அந்த போர்டையும் சேர்த்து இழுத்துட்டு போறதுக்கு அது தயாராயிடுச்சு பாருங்க. எங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது கொஞ்சம் நம்ப முடியாத ஒரு சம்பவம் தான். இங்க ஜேசிபி வச்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒருத்தர் திடீர்னு நுழையிறாரு. அதுக்கு அடியிலே வந்துட்டாரு. ஆனா அந்த பொருட்களை எடுக்கிறதுக்கான பாகம் திடீர்னு இப்படி தொப்புன்னு கீழே விழும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல தான். ரொம்ப ரொம்ப கனமான இரும்பால் ஆனது எவ்வளவு வெயிட்டா இருக்கும் அப்படிங்கிறது சொல்லவே தேவையில்லை. ஆனாலும் ஒரு ரெண்டு இன்ச்சு தள்ளி நின்னதுனால ஆள் தப்புனாருன்னு சொல்லலாம். இப்படியெல்லாம் கூட ஆகுமா அப்படின்னு பார்க்கும்போது நம்ப முடியல தான். இங்க இருந்த ஆள் அங்க போய் மெனக்கிட்டு அதுவும் கீழே விழுந்து எப்படியெல்லாம் இருக்கு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது மழை நேரத்துல வெள்ளத்தோட வெள்ளமா ஊருக்குள்ள வந்து ஒரு முதலையை தான் பாக்குறோம். ஆத்துல இருக்கிற முதல்ல தண்ணியோட வேகத்துக்கு ஏத்த மாதிரி அப்படியே ஊருக்குள்ள வழி தெரியாம வந்துருது. மறுபடியும் அதை ஆத்துல விடுறதுக்கான வேலையில இறங்கி இருக்கிறாங்க. ஒரு சாக்கு பை எடுத்து அதோட கண்ணை முதல்ல மூடலாம் அப்படின்னு பக்கத்துல கொண்டு போட்டதும் அவ்வளவுதான். முகத்தை மூடினா மட்டும்தான் அது அமைதியா இருக்குமா, அதுக்காக தான் இப்படி ஒரு வேலை. ஆனா அதுல இருந்து கூட தப்பி வேகமா தெருவோரமா ஓட ஆரம்பிச்சிருக்கு. இதை வேடிக்கை பாக்குறதுக்காக எத்தனை பேர் பின்னாடியே போறாங்க பாருங்களேன். அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்பவே முடியாத ஒரு சம்பவத்தை தான் பாக்குறோம். இங்க பைக்ல வர ஒருத்தர் இந்த இடத்துக்கு வந்ததும் மெதுவா பைக்கை திருப்பி நிறுத்திட்டு இந்த கடைக்குள்ள போறாரு. அது எவ்வளவு நல்லதா போச்சுன்னு அடுத்த நிமிஷம் நடக்கிற சம்பவத்தை பார்க்கும்போது தான் தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்த நிமிஷம் இப்படி நடக்கும்னு அவரு மட்டும் இல்ல, சுத்தி இருந்த யாருமே எதிர்பார்க்கல. அங்கிருந்து வேகமா ஒரு லாரி வந்தது. அந்த லாரி முழுக்க முழுக்க மணல் தான் இருக்குது. கரெக்டா இந்த இடத்துக்கு வந்ததும் அந்த லாரிக்கு என்ன ஆச்சுதோ அப்படியே நின்று தடுமாறி தொப்புன்னு கீழே விழுந்திருக்கு. விழுந்ததும் மொத்தமாவே சரிஞ்சிடுச்சு. பைக் இருந்த இடம் தெரியாம போயிடுச்சு பாருங்களேன். கண் தட்டுறதுக்குள்ள இவ்வளவும் நடந்து முடிஞ்சிடுச்சு.
எங்க இந்த வீடியோல தெரியாத்தனமா தண்ணிக்குள்ள விழுந்த ஒரு மானை தூக்குறதுக்கான வேலையில தான் இறங்கியிருக்கிறாங்க. அந்த மானால வெளியே வர முடியல, நடுவுல சிக்கிக்கிட்டதுனால அதை விட்டு கரையேற முடியாம கத்திக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு கட்டத்துல மயங்கி போயிடுச்சு. கடைசியில அதை மீட்டெடுத்து அதுக்கு மூச்சு கொடுத்து எப்படி காப்பாத்திருக்கிறாரு பாருங்களேன். அடுத்த நிமிஷமே அதுவும் கண்ணு திறந்து பாக்குது. சரியான நேரத்துல அதை தூக்கி எடுத்திருக்கிறாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது காண்டா மிருகத்தை வண்டியில ஏத்தி கொண்டு வந்து மறுபடியும் காட்டுல விடுறதுக்காக வந்திருக்கிறாங்க. காட்டுல விட்டதும் அந்த காண்டா மிருகத்தோட கோபத்தை பாருங்க. காட்டுக்கு வந்தது என்னவோ சந்தோஷம் தான், ஆனா அந்த காரை ஒரு வழி பண்ணிடுவோம் அப்படின்னு கடைசியில் அதை எந்த அளவுக்கு பதம் பார்த்திருக்கு. காண்டா மிருகம் அதோட ஏரியாவுக்குள்ள யாரையும் நுழைய விடாதான். புதுசா ஏதாவது வண்டி வந்ததுன்னா அவ்வளவுதான். ஒரே ஒரு கொம்பு தானே இருக்குதுன்னு நினைப்போம். ஆனா அந்த ஒற்றை கொம்பால எவ்வளவு வேலை பார்த்திருக்கு பாருங்களேன். நம்ம வண்டி தானே அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு. பிளாஸ்டிக் டப்பால நிறைய தானியங்கள் வச்சு மரக்கிளையில தொங்க விட்டுருக்காங்க பறவைகள் சாப்பிடுறதுக்காக. இதை பார்த்த கரடி அதை எடுக்கிறதுக்காக போறதை தான் பாக்குறோம். அது ரொம்ப மெலிதான கிளை, அதுல ஏற போய் கடைசியில் அந்த டப்பாவோட சேர்ந்து கிளையோட முறிஞ்சு கீழே விழுந்திருக்கு. எப்படியோ குட்டிகளுக்கு கொஞ்சம் சாப்பாடு கிடைச்சது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஊர் சுத்துறதுக்காக போன டாக் இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்கு. வந்த வேகத்துல நம்ம வீட்டு வாசல்ல நின்று ஒருத்தர் குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சதும் வேகமா கேட்டை எட்டி தாவி உள்ள போயிருக்கு. அது வெளியே அவரு பக்கத்திலே நிக்கிற வரைக்கும் எந்த சத்தமும் கொடுக்கல பாருங்க. உள்ள எட்டி தாவி கேட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஏரியாவுக்குள்ள வந்திருக்கிறோம் அப்படிங்கிற தைரியத்தினால அவரை பார்த்து கத்தி இருக்கு. எல்லா டாகுமே அதோட கேட்டுக்குள்ள மட்டும்தான் பயங்கர ராஜாவா இருக்கும். கேட்டை விட்டு வெளியே வந்துட்டா கொஞ்சம் அமைதி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது மரத்துல இருக்கிற இந்த பொந்துக்குள்ள தலையை விட்டு மாட்டிக்கிட்ட ஒரு மாடு தான். மாடால தலையை திரும்ப வெளியே எடுக்கவே முடியல, அந்த அளவுக்கு கரெக்டா சிக்கியிருக்கு. அந்த துவாரத்தை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கி எப்படியோ அதை வெளியே கொண்டு ஒரு வழியா சேர்த்தாச்சு. இனிமே இந்த மரத்தை பார்த்தாலும் பக்கத்துலேயே போகாது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நல்லா தூங்கிட்டு இருக்கிற அந்த லேடியை எப்படியாவது எழுப்பிடலாமா அப்படின்னு முழு முயற்சியோட இறங்கி இருக்கிற அந்த பூனையை தான் பார்க்குறோம். ராத்திரி நேரத்தில் பூனைகளுக்கு அவ்வளவா தூக்கம் வராது. ராத்திரி தான் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருக்குமா. அதுல இந்த லேடி தூங்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் எப்படியாவது எழுப்பிடலாமான்னு பார்க்குது. ஆனா ஆள் அசைகிற மாதிரி தெரியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த பெரிய கால்வாயில தண்ணி குடிக்க போகலாமான்னு எட்டி பார்த்து சறுக்கி விழுந்துட்டு ஒரு குதிரையை தான் பார்க்குறோம். எதிர்பாராத நேரத்துல தண்ணியும் ரொம்ப ரொம்ப வேகமா வந்துட்டு இருக்கு. அந்த தண்ணியோட வேகத்துக்கு குதிரையே தூக்கிட்டு போகுது பாருங்களேன். எப்படியோ ஒரு வழியா சமாளிச்சு குதிரையை மேல கொண்டு வந்து சேர்த்தாச்சு.